இன்றைக்கு இந்த இந்த கூட்டத்துக்கு ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறாங்க. என்ன தலைப்பு சொல்லுங்க? ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இன்றைக்கு நம்ம வீடு, நம்ம குடும்பம் ஒரு ஜெயம் பெற்ற ஒரு குடும்பமா இருக்கிறதா? ஜெயம் பெற்ற ஒரு வீடா இருக்கிறதா? ஒரு வேளை அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அப்படி ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். ஹல்லேலூயா. இன்னைக்கெல்லாம் நம்ம ஸ்திரீகளாய் கூடியிருக்கிறோம். நிறைய பொறுப்புகள் இருக்கு. நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு யாருமே சொல்லிட முடியாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் எவ்வளோ பொறுப்புகள் இருக்குது. காலையில் எழுந்து மோட்டர் ஆன் பண்ணுறதுல இருந்து பாருங்கள், மோட்டர் நீங்கள் அந்த சுவிட்சை ஒரு சுவிட்சை போடலைன்னா அன்னைக்கு குளிக்க முடியாது, அன்னைக்கு துணி துவைக்க முடியாது, அன்றைக்கு யாருக்கும் ஒரு வேலையும் நடந்துராது. ஆனால் ஒரு அன்னைக்கு தண்ணி இல்லைன்னா யாரை கேட்பாங்க? அம்மா தண்ணி இல்லையே, அம்மா எங்கே போனீங்க, த மோட்டர் ஆன் பண்ணலையா, சாப்பாடு எங்கே, ஷூ எங்கே, சாக்ஸ் எங்கே அப்படின்னு. பெண்கள் நீங்கள் ஒரு வேளை நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொன்னாலும் அப்படி அல்ல, உங்கள் கையில் உங்கள் வீட்டை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் கையில் உங்கள் வீட்டை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த அழகான கூடாரத்தை போல, அழகான வாசஸ்தலத்தை போல நம்ம வீடு, நம் குடும்பம் இல்லா இல்லை இல்லாவிட்டாலும் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா. நம் ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? ஒரு வீடு ஒரு அழகான கூடாரம் என்றால் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு மாத்திரமே. அதை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டை நம்ம திருப்பிக் கொள்ளலாமா? அதுல மூன்றாம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசிர்வதிக்கப்படுவான். சியோனிலிருந்து உன்னை ஆசிர்வதிப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஹல்லேலூயா. மனைவி வீட்டோரங்களில் கனி தரும் செடி, ஒரு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை. பிள்ளைகள் பாருங்க பந்தியை சுற்றிலும் இருக்கிறாங்க. இன்னைக்கு பிள்ளைகள் தான் நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு பெரிய சேலஞ்சே இல்லையா? பிள்ளைகள் வீட்டிலே இருக்கிறது இல்லை. இங்க பார்க்கிறோம் பந்தியை சுற்றிலும் இருக்கிறாங்க, வீட்டிலே இருக்கிறது இல்லை. அப்படி இருந்தாலும் பேசுகிறது இல்லை.
நம்ம அவங்க கிட்ட ஒன்றும் பேச முடியல, ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியல, அப்படி பண்ணாத இப்படி பண்ணுன்னு சொல்ல முடியல. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல தெரிவிக்க போகிறோம். ஹalleluya. எப்படி ஒரு அழகான ஒரு குடும்பத்தை இந்த நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறாரோ அதை போல நம் குடும்பத்தை ஒரு ஜெயமுள்ள குடும்பமாய், ஒரு வெற்றியுள்ள குடும்பமாய் ஆண்டவர் மாற்றணும். ஹalleluya. எத்தனை பேர் ஆசையா இருக்கிறது, எத்தனை பேருக்கு விருப்பம் இருக்கிறது, ஆண்டவரே என் குடும்பத்தை நீர் மாற்றுங்க. ஹalleluya. என் குடும்பம் ஒரு ஜெயமுள்ள ஒரு குடும்பமா இருக்கணும். நான் மட்டும் சபைக்கு வரேன் அப்படி இல்லை, நான் நல்லா பைபிள் வாசிக்கிறேன் அப்படி இல்லை. நம் குடும்பம், நம்முடைய தலைமுறை ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்டால் நம்முடைய நாம் வாழ்ந்த, என்ன விடுங்க அம்மாலாம் இருக்கிறாங்க, நீங்க வாழ்ந்த காலத்துல உங்க பக்தி யோசித்து பாருங்க. இன்றைக்கு அவ்வளோ பக்தி இல்லை இல்லையா? ஆனா அடுத்த ஜென்ரேஷன் யோசித்து பாருங்க, நம்ம அந்த பக்தியை அவங்களுக்கு புகுத்தணுமே, அந்த அடுத்த தலைமுறை நான் அந்த நல்வழியில போகணுமே. யார் கையில இருக்கு? இன்றைக்கு நம்ம கையில இருக்கு. ஹalleluya. நம்மை நம்பி நம்மை குடும்பத்துல நம்மை வைத்திருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் தான் நான் இந்த பிள்ளையை பெற்றேனோ, ஏன் தான் நான் இந்த திருமணத்தை பண்ணணும், ஏன் தான் இந்த ஆளை நான் கல்யாணம் பண்ணணும். அப்படி அல்ல, உங்களை ஒரு இடத்துல வைத்திருக்கிறார் என்றால் ஒரு நோக்கம் உண்டு. ஹalleluya, ஹalleluya. ஒருபோதும் சொல்லாதீங்க, ஏன் தான் நான் இவங்களை கல்யாணம் பண்ணணும், ஏன் தான் நான் இந்த குடும்பத்துக்கு வந்தேனோ அப்படின்னு. ஒருவேளை நீங்க கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல உங்களை கொண்டு ஒரு ஜெயமுள்ள வீட்டை உங்களை கட்ட வைப்பார். ஹalleluya, ஹalleluya. ஒரு நான்கு வீட்டை நான் காட்ட விரும்புகிறேன். நான்கு கூடாரங்கள் வேதத்திலிருந்து. இந்த யாக்கோபே உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லும் பொழுது, சில காரியங்கள் கூடாரத்துல நல்ல இல்லா தேவையில்லாத காரியங்கள் கூடாரத்துல காணப்படுகிறது. அதுல இருந்து ஒரு நான்கு காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நோவா நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். தொடர்ந்து வாசிங்க. ஆ, போதும். இங்க பாருங்க, நோவாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். நோவா தன் கூடாரத்தில் வெறி கொண்டு திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு வஸ்திரம் விலகி படுத்திருந்தான் என்று இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது. நோவா குறித்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலத்துல ஆண்டவரோடு சஞ்சரித்தவர், ஆண்டவரோடு நடந்தவர், ஆண்டவர் பார்வையில மிகவும் பிரியமான ஒரு நோவா இல்லையா? அதனால அவர் அந்த பேழையை உண்டு பண்ணி தன் குடும்பத்தையே காப்பாற்றின ஒரு நோவா இல்லையா? அந்த காலகட்டத்தில் எல்லா குடும்பமும் அழிந்தது. ஆனால் நோவாவின் நிமித்தம் அந்த அவருடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் இங்கே பாருங்க, இருபத்தி ஓராம் வசனத்துல நோவாவின் கூடாரத்துல என்ன நடக்கிறது? அவர் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அதை பார்த்த கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் சகோதரனுக்கு அறிவித்தான். பாருங்க, ஒரு பாவம் நடக்கிறது, ஒரு பாவம் நடக்கிறது. நோவாவின் பாவம் அங்க என்ன நடக்கிறது பாருங்க. தொடர்ந்து பார்க்கும் பொழுது நோவா தன்னுடைய மகனை சபிக்கிறார். அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது, நோவா திராட்சை ரசத்தின் வெறி தெளிந்து விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரனிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான். சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கானான் அவனுக்கு அடிமையா இருப்பான். தொடர்ந்து இருபத்தி ஏழாம் வசனத்திலையும் பாருங்க, கானான் அவனுக்கு அடிமையா இருப்பான். ஒரு சாபத்தை அங்க கூறுகிறார். யாருக்கு கூறுகிறார் தெரியுமா? தன்னுடைய பேரனுக்கு கூறுகிறார். செய்தது தவறு யாரு? தன்னுடைய மகன். ஆனா பாருங்க, தலைமுறைகளை அவர் சபிக்கிற ஒரு நபராக காணப்பட்டார். ஏன் அந்த சாபம், ஏன் அந்த சாபம்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஓராம் வசனத்துல அந்த நோவா செய்த ஒரு பாவம், ஒரு நபருடைய ஒரு மிஸ்டேக் பாருங்க. ஒரு நபருடைய, அவர் இதுவரைக்கும் நல்லா இருந்தாரு, ஆனா அன்றைக்கு அவர் வஸ்திரம் விலகி அவர் குடித்ததுனால, அவருடைய மிஸ்டேக்னால தன் தன்னுடைய தலைமுறை எல்லாமே சாபமான ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு நம்முடைய பாவத்தினால, ஒருவேளை நம்முடைய மிஸ்டேக்ஸ்னால நம்முடைய தலைமுறைகளுக்கு பாவம் சாபம் வந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க யோசித்து கொண்டு இருக்கலாம், ஏன் என் வாழ்க்கையில இப்படி இருக்கிறது, ஏன் என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கல, ஏன் எனக்கு குழந்தை பிறக்கல? ஒருவேளை சாபமா இருக்குமோ, ஒருவேளை முற்பிதாக்களின் சாபமா இருக்குமோ, ஒருவேளை இதனால சாபமா இருக்குமோ. இன்றைக்கு ஆண்டவர் எல்லா சாபத்தையும் முறிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு பேதுரு திருப்பிக் கொள்வோமா? ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல பிற்பகுதியை மாத்திரம் நம்ம வாசிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு காரியம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் எந்த ஒரு பாவமும் செய்யலையே, என் என் குடும்பத்துல சாபத்துக்கு சான்ஸே இல்லை, என் குடும்பத்துல ஏன் சாபம் வரப்போகுது? அப்படி ஒரு வேளை நீங்க யோசித்து கொண்டிருந்தா இந்த வசனத்தை நீங்க பாருங்களேன். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துடைய கடைசி அந்த பகுதியை வாசிக்க பா வாசிக்கலாமா?
பொருளாசையினால் பழகின இருதயத்தையுடைய சாபத்தின் பிள்ளைகள். பொருளாசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள். இன்றைக்கு பொருளாசை நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தலை தூக்கி இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஒரு ஒரு சாரி வாங்கணும்னு நம்ம இப்போது ஆன்லைனில் பார்த்தோன்னா வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அது ஸ்டாப் கூட நம்ம பண்ணணும்னு நினச்சாலும் பிசாசு பாருங்க மாற்றி மாற்றி இன்னொரு வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோ, இன்னும் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுறாங்க, இங்கே பாருங்க அதை பாருங்கன்னு சொல்லி. இன்னும் இன்னொரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் என்ன இருக்குது அதே மாதிரி நான் வாங்கணும். சபையில் ஒரு நல்ல சாரி யாராவது உடுத்திட்டு வந்தாங்கன்னா அதே போல் நம்ம வாங்கிடணும். இப்படி நகைகளை குறித்து பெண்கள்னால நான் சொல்கிறேன், சாரி, நகை, வாட்ச் இதுதானே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இதுலேயே நம்மை இப்போ சாத்தான் என்ன பண்ணு பண்ணிடுவான், நம்ம மூழ்கடிக்கிற ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால் இந்த வசனம் சொல்லுகிறது, பொருளாசைகளில் பழகின இருதயமுடைய சாபத்தின் பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நமக்கு இப்படிப்பட்ட பொருளாசைகள்லாம் இருக்கக்கூடாது. ஹalleluya. ஏன் தெரியுமா? நம்மளோட தலைமுறை ஆசீர்வதிக்கப்படணும். நம்மளுடைய இந்த அற்பமான இந்த புடவைக்கோ நம்ம பொருட்களுக்கோ, இந்த பாருங்க, ஒரு ஒரு வீட்டில் ஒரு நல்ல ஏதோ ஒரு புது மிக்சி ஒரு ஆடு பார்த்துட்டோன்னு வைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சி நல்லாவே அரைக்காத மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? மாற்றணும், நம்மளும் மிக்சி மாற்றணும், நம்மளும் ஃப்ரிட்ஜு வாங்கணும், இப்படியே நம்மளுடைய யோசனை, அதை வாங்கணும், இதை வாங்கணும், இதை மாற்றணும், அதை மாற்றணும். எப்பொழுதும் பாருங்க சாத்தான் நம்முடைய சிந்தையை இப்படியே ஆக்கியபை பண்ணிக்கொண்டே இருப்பான் அந்த பொருள் ஆசையில். நீங்கள் யோசிக்கலாம், இது ஒரு தப்பா, இது ஒரு மிஸ்டேக். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பொருள் ஆசைகளில் பழகின இருதயமுடைய சாபத்தின் பிள்ளைகள் என்று சொல்லி. இப்படிப்பட்ட சாபம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது. ஹalleluya. ஏன்னா நம்முடைய பாவத்தினால, நம்முடைய இந்த சின்ன ஒரு அற்பமான காரியம், இந்த உலகத்துக்கு அடுத்த காரியத்தினால நம்முடைய தலைமுறைகள் பாதிக்கப்பட்டக்கூடாது. அன்றைக்கு நோவா நல்ல நோவா தான் இல்லையா? நல்ல நோவா தாத்தா தான், நல்ல சன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்தவர், ஆண்டவருக்கு விருப்பமான வாழ்க்கை வாழ்ந்தவர், நீதிமான். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்களுக்குள்ளே நீதிமான் என்று பார்க்கிறோம். எப்படிப்பட்ட காலகட்டம்! ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கினதற்கு அவர் வேதனைப்பட்டார், அழித்து போட்டார். ஆனால் நோவாவை மாத்திரம் அங்க காப்பாற்றி வைத்திருந்தார். ஆனால் நோவாக்குள்ள நுழைந்த ஒரு சின்ன பாவம் சந்ததிக்கு சாபத்தை வருவித்தது. பாருங்க, அடிமையா இருப்ப நீ, அடிமையா இருப்ப நீ, சபிக்கப்பட்டவன் என்று நோவா தன் நாவினால சபிக்கிறார். இன்றைக்கு பெற்றோர் பிள்ளைகளை சபிக்கிற நிறைய சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா பாருங்க, நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட, நீலாம் உனக்குன்னா நல்ல காரியமே நடக்காது அப்படின்னு பெற்றோர் நீங்க சபிக்கவே கூடாது. ஹalleluya. ஒருவேளை கடந்த நாட்கள்ல அப்படி நீங்க சபிச்சிருந்தீங்கன்னா இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம் கூடாரத்துல எந்த ஒரு சாபமும் இருக்கக்கூடாது. சாபத்துக்கு நான் அதுக்கு ஒரு காரணமா இருக்கக்கூடாது. ஹalleluya.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.